நம்ம Sasvika papa உங்களுக்கு வந்து ஹெட் மீ வித் ready தான் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி papa ரெடியான்னு பார்க்கலாம். papa எல்லாம் குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக வந்துட்டாங்க. பாருங்கள் எப்படி பார்த்துட்டு இருக்காங்கன்னு. அம்முக்குட்டி யாடி பார்க்குற பட்டு? அம்மா என்ன பண்ணுற உங்களுக்கு? ஃபஸ்ட்டு எடுத்துனா அவங்களுக்கு வந்து மாய்ஸ்சர் க்ரீம் அப்ளை பண்ணுறேங்க. எல்லாம் ஹிமாலயா தான் யூஸ் பண்ணுறோம் பாப்பாவுக்கு. மாய்ஸ்சர் க்ரீம் ஃபுல்லாகவே வந்து பாடி ஃபுல்லாகவே அப்ளை பண்ணியாச்சு. அப்புறம் அதுக்கடுத்து வந்து தலைக்கு வந்து எண்ணெய் வைக்கணும். இப்போ வந்து ஃபேஸ்க்கு வந்து அதுவே மாய்ஸ்சர் க்ரீம் தான் அப்ளை பண்ணுறோம். நாங்கள் பாப்பாவுக்கு பவுட்ரு தான் அப்ளை பண்ண மாட்டோம், ஒன்லி க்ரீம் மட்டும்தான். ட்ரை ஸ்கின் உள்ளவங்களுக்கு எல்லாமே வந்து மாய்ஸ்சர் க்ரீம் அப்ளை பண்ணால் ஃபேஸ் வந்து எப்போயுமே மாய்ஸ்சரைஸாக இருக்கும், ட்ரை ஆகாம பார்த்துக்குங்க. செகண்ட் வந்து அவங்க அப்பா வந்து பாப்பாவுக்கு வந்து ஹிமாலயா ஆயில் வந்து அப்ளை பண்ணுறாங்க, ஹேர் ஆயில் வந்து. papa பாருங்க ரொம்ப ஹாப்பி ஆகிட்டாங்க. பட்டுக்குட்டி அப்பா என்ன பண்ணுறாங்க உங்களுக்கு? செல்லக்குட்டி பட்டுச்செல்லம். நெக்ஸ்ட்டு papa ready ஆகிட்டா பாருங்க, ஜம்முன்னு நல்லா கேரளா பிள்ளை மாதிரி குட்டி மாதிரி நல்ல ட்ரெஸ் செம்மையாக இருக்குது பாப்பாவுக்கு, க்யூட்டாக இருக்காங்க. தலைக்கு எண்ணெய் வச்சு தலை சீவி பாருங்கள், ஸ்டார் மாதிரி ஸ்டார் போட்டு வச்சுருக்காங்க அம்முக்குட்டி. அம்முக்குட்டி செல்ல பட்டு என்ன பட்டு பார்க்குற நீனு? செம்மையாக க்யூட்டாக அழகாக ஏஞ்சல் மாதிரி நம்ம Sasvika papa ready ஆகிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் அவங்க ஃப்ரெண்டு ஒரு வாத்துக்குட்டி வச்சுருக்காங்க, அதை கூட விளாண்டுட்டு இருக்காங்க. பாருங்க க்யூட்டாக இருக்குது. ஆளுக்கு வந்து நல்லா கொலுசு ஜம்மையாக அவங்க அப்பா எடுத்து கொடுத்துருக்காங்க, நல்லா இருக்குது, விளாண்டுட்டு இருக்காங்க. கைக்கு வளையல் போட்டு செயின் போட்டு ஸ்டார் போட்டு வச்சு பார்க்கவே ஏஞ்சல் மாதிரி இருக்க பட்டு. நீ ready ஆகிட்டீங்களா? ரெடியாக எங்கே போகிறீங்க இப்போ? செல்லக்குட்டி அப்பா பாருங்க.